அனைவருக்கும் வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு யாவரும் பதிப்பகம் ஒருங்கிணைக்கும் இலக்கிய நிகழ்வுக்கு உங்கள் அனைவரும் வரவேற்கிறேன். எழுத்தாளர் பிரபாகரன் சண்முகநாதன் எழுதிய மருள் அண்ட் பிற கதைகள் நூல் குறித்த நூல் அறிமுக கூட்டமாக நிகழும். வரவேற்புரையாக எழுத்தாளரும் யாவரும் பதிப்பக நிறுவனமான ஜீவ கரிகாலன் அவர்கள் வரவேற்பு வழங்குவார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அங்கேயாத வாசத்தில் இருக்கலாம்னு தான் நான் வந்து வரக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் சம்பிரதாயமாக வரவேற்புரை சொல்லி தான் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டாங்க. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். யாவரும் பதிப்பகத்துடைய அடிப்படையான செயல்பாடு வந்து புத்தக விமர்சனங்கள் அங்கேருந்து தான் ஆரம்பித்தது. நம்ம நண்பர் கடங்கநரையன் வந்திருக்காரு. ஒரே சமயத்தில் ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் அங்கங்கே இலக்கிய அமைப்புகள் ஆரம்பித்து தொடர்ச்சியாக இலக்கிய கூட்டங்கள் நடத்தி அங்கங்கே டிசப்பாயின்மெண்ட்ஸோட அங்கங்கே அல்லது ஒரு நிறைவோட அல்லது குறைவோட நிப்பாட்டிட்டோம். மீண்டும் ஒரு தேவை இருக்குது, தொடர்ச்சியான ஒரு கூட்டங்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லி நண்பர்கள் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க. எனக்கும் ஒரு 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 மிகப்பெரிய ஒரு அது அது குறித்த ஒரு ஒரு க ஒரு கனவும், அது நல்ல நிறைய பரிமாணங்களில் இந்த இந்த மாதிரியான வெறும் ஃபார்மட் எல்லாமே வேறு வேறு பரிமாணங்களில் இந்த மாதிரி தொடர்ச்சியாக நிகழ்ச்சி பண்ணணும் அப்படிங்கிற உத்தேகத்தோட அதற்கு தொடக்க புள்ளியாக இந்த கூட்டம் இருக்குன்னு நம்புகிறேன். அந்த விதத்தில் யாவரும் வெளியீடான நம்ம வழக்கம் போல் இந்த ஆண்டும் ஒரு நான்கு புதிய கதை சொல்லிகளை வந்து அவங்க சிறுகதை தொகுப்பு மூலமாக உருவா கொண்டு வந்திருக்கோம். அதில் ஒருவர் தான் பிரபாகரன் சண்முகநாதன். அடிப்படையாக ஒரு இடதுசாரி பாரம்பரியம் மிக்க ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர். ஏற்கனவே காளிபிரசாத் அந்த முன்னுரையில் சொன்ன மாதிரி ஒரு ஈராயிர குளவியை சேர்ந்த கதை சொல்லியவர். அவங்களுடைய உலகத்தை அவங்களோ அவங்கள வந்து இலக்கியம் கலை இலக்கியம் எவ்வளோ தூரம் பாதிக்குது, அப்படியான ஒரு நான் நான் பதிப்பிக்கும்போது அவரை பதிப்பிக்கும்போது அந்த இடத்துல இருந்து நம்ம வந்து சில விஷயங்களை நாங்கள் பார்க்க ஆரம்பித்தது பார்க்க ஆரம்பித்தோம், விவாதிக்க ஆரம்பித்தோம். அப்படி தான் வந்து மருள் தொகுப்பு வந்து வெளியான வெளியானது. ரொம்ப சடனாக வெளியானது. அதனால் இந்த நூலுக்கு வந்து நம்ம வந்து ஒரு அறிமுக கூட்டம், நூல் வெளியீட்டு விழாலாம் ஒன்றும் தனியாக வைக்கல. அதனால் என்ன அப்படின்னா அவருக்கு ஒரு நல்ல டேக் அவே கிடைக்கட்டும் இங்கேருந்து அப்படிங்கிறதுனால ஒரு அறிமுக கூட்டத்திலேயே ஒரு நூல் வெளியீட்டு விழாவாகும், அதே சமயம் ஒரு நல்ல நல்ல விமர்சகர்கள்லாம் வந்திருக்கிறதுனால அது ஒரு அவருக்கு ஒரு நல்ல விஷயங்களை இங்கிருந்து தன்னுடைய படைப்பில் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து செல்வதற்கான சில விஷயங்களை எடுத்து சொல்கிறதுக்கான வாய்ப்பாகவும் இந்த மேடை அமையட்டும்னு பிரபாகரன் சண்முகநாதன் அவர்களை வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துக்கொண்ட அண்ணன் சரவணச்சந்திரன் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். சரவணச்சந்திரன் அவர்களுக்கு வந்து அவரோட படைப்புகள் குறித்து நான் கூட்டம் நடத்தணும்னு நான் வந்து கிட்டத்தட்ட பல வருடங்களாக பேசிகிட்டு இருக்கும்போது அவர் ஒரு ஒரு கூட்டம் நடந்த பிறகு, ஒரு புத்தகம் வெளியான பிறகு அது அப்படியே வந்து அவர் தான் அஞ்ஞாத வாசம்னா அவர்கிட்ட தான் கற்றுக்கணும். பாம்பு தோல் உரிக்கிற மாதிரி உரிச்சிட்டு எங்கேயாவது போயிடுவார். இப்போ தொடர்ச்சியாக அதான் என்ன சன்னதம் வந்த மாதிரி எழுதிட்டு இருக்கேன் எழுதிட்டு இருக்கீங்க கதைகளை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். இந்த நேரத்தில் இந்த சிறுகதை தொகுப்புக்கு அந்த இந்த நிகழ்வுக்கு அவர் தலைமை இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். என்ன அப்படின்னா, அவர் அந்த மொமெண்டமில் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல இருந்து எழுதிட்டு இருக்கக்கூடிய ஒரு கண்டெம்பரரி ரைட்டர். அதனால் அவர் இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்துறது இதுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறதுனால அண்ணன் சரவணச்சந்திரன் அவர்களை வரவேற்கிறேன். விமர்சகர் விக்னேஷ் ஹரிஹரன் அவருடைய எம் கோபாலகிருஷ்ணன் நிகழ்ச்சிக்கு பிறகு அவர் அவருடைய உரைகள் மீது ஒரு தனி கவனம் இருக்குது இங்கே. அதனால் அவர் வைக்கிறக்கூடிய ஒரு உரை வந்து மிக முக்கியமான ஒன்றாக அமையும் என்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அந்த விதத்தில் அவருடைய உரைக்கும் நன்றி பாராட்டி வரவேற்கிறேன். அடுத்தாக தென்றல் சிவகுமார், அவங்க என்னுடைய நீண்டகால நண்பர். சிறு அவங்கள அழைத்ததுக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, இந்த எட்டி பார்த்தவங்க டக்குன்னு புக்கு போட்டாங்க. நீண்ட நாட்களாக நல்ல கதைகளை எழுதிக்கிட்டு ரொம்ப ஆறாமற காக்க வைத்து கொண்டிருக்கின்ற நண்பர் அவர்களுக்கு இதை ஒரு நினைவூட்டும்படி அமையணும்னு சொல்லி இந்த அரங்கிற்கு அவங்களையும் நான் வரவேற்கிறேன். அதுபோல் ஸ்ரீதேவி அரியநாச்சி அவர்கள், அவங்களுடைய வெஞ்சின முறை ரொம்ப காத்திரமான உரையாக இருந்தது. அதனால் அவங்கள அவங்க பேர் சொன்னோடனே ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஸோ உங்களையும் நான் வரவேற்கிறேன். பிரபாகரன் உனக்கு பிரபாகரன் மாதிரியே ஷாருக் அவர்களுக்கும், அவர் கவிஞர், அவருக்கும் இது கன்னி மேடை. என்னை போன்ற ஆட்களுக்கு எல்லாமே கன்னி மேடை தான், கடைசி வரையும் பேச வராது. ஸோ அவங்கெல்லாம் வந்து இங்கேருந்து கற்றுக்கிட்டு அடுத்து ஷாருக் நம்பி தான் ஒரு ரிலே மாதிரி அடுத்து கொடுத்துட்டு அவங்களுடைய ஒரு டீம் இருக்குது. நான் பார்த்த ஈராயிர கோயிலெல்லாம் சேர்ந்து ஒரு விஷயங்களை பேசிகிட்டு இருக்காங்க, அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிஹெச்சில் பேசிகிட்டு இருக்கோம், சிஹெச்சில் பேசிகிட்டு இருக்கோம்பாங்க. அது என்னன்னே எனக்கு தெரியாது. அப்புறம் ஒரு நாள் தான் அப்படின்னா என்னன்னு சொல்கிறேன்னா க்ளப் ஹவுஸ். அப்போ பார்த்தா க்ளப் ஹவுஸ்லேயும் தீவிரமாக உரையாடல் அந்த ஃபார்ம் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ அடுத்தடுத்த பரிணாமங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த நிக இங்கேருந்து ஒரு தொ ஒரு தொடக்க புள்ளி அமையும். அதில் வந்து நான் பின்னால் இன்னும் வேலை செய்கிறவனா இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த இந்த கூட்டத்திலேருந்து அதை தொடங்குறதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவரையும் இந்த வெயில் காலத்தில் வேளச்சேரி வேளச்சேரினாலே பல பேருக்கு இந்த பேர் சொன்னோன்னே நிறைய பேர் இப்போ தான் எட்டியே பார்த்துருக்கேன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி வேளச்சேரி வந்த உங்கள் எல்லாருக்குமே அன்புடன் வரவேற்கிறேன். இப்போது நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக ஷாருக் நடத்தி செல்வார்.
முதலாவதாக எழுத்தாளர் சரவணச்சந்திரன் நூலை வெளியிட கவிஞர் அரியன் அவர்கள் நூலை பெற்றுக்கொள்வார்.
இப்போது ஸ்ரீதேவி அரியநாச்சியார் ஊடக ஊடகவியலாளராக பணியாற்றியவர், கவிதைகள் எழுதுவதில் ஆர்வம் உள்ளவர், மருள் கதைகளை பற்றி முதலாவதாக உரையாற்றுவார். அடுத்ததாக கவிஞர், விமர்சகர், தொடர்ந்து இலக்கிய நிகழ்வுகளில் பங்கேற்று வருபவர், எனில் என்கின்ற கவிதை தொகுப்பின் ஆசிரியர் தென்றல் சிவக்குமார் அவர்கள் உரையாற்ற அழைக்கிறேன். அடுத்ததாக கட்டுரையாளர், இலக்கிய விமர்சகர் சிவகரிகாலன் அவர்கள் சொன்னது போல இவருடைய விமர்சகர் பார்வை இவருடைய விமர்சகர் பார்வை தொடர்ந்து கவனிக்கப்பட்டு வருகிறது. விக்னேஷ் ஹரிஹரன் அவர்களை பேச அழைக்கிறேன். அடுத்ததாக எழுத்தாளர் சரவணச்சந்திரன் அவர்கள் தலைமை உரையாற்றுவார். இப்பொழுது எழுத்தாளர் பிரபாகரன் அவர்கள் ஏற்புரை வழங்குவார்.
அனைவருக்கும் அன்பு சார் வணக்கம். இல்லை, வார்த்தைகள் இல்லைன்னு தான் சொல்லணும், ரொம்ப பதட்டமாக தான் இருக்குது. இது முதல் நூல் அப்படிங்கிற துணிச்சல் தாண்டி இந்த ஒரு எழுத்தாளருக்கு அந்த அது சார்ந்த கதைகள் சார்ந்த ஒரு உரையாடலும் அதை எப்போ பேச எப்போ பேச அது வெளிப்படுது அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த புத்தகத்தை இத்தனை பேர் வாசித்து இதற்கு முன்பாக இந்த மேடையில் பேசலை அப்படின்னாலும் இந்த கதைகளில் இருக்க நல்ல அம்சங்களையும் இந்த கதைகளை வளர்த்தெடுக்க விதத்தில் இருக்க என்னுடைய ஏதோ ஒரு வகையான தேர்ச்சியையும் அல்லது இதில் என்ன மாதிரியான என்ன மாதிரியாக செய்யப்பட வேண்டிய இருக்குது அப்படின்னு பேசின எல்லாரையுமே இந்த இடத்துல நினைவு கூர்ந்து நான் நன்றி தெரிவிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். இது எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, நான் முதல்ல எழுத வந்தது அல்லது வாசிக்க வந்தது அப்படின்னு வந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே புத்தகங்கள் அப்படிங்கிறது ஒரு விளையாட்டு தோழர்களாக இருந்தது. நான் புத்தகங்களை கிழிச்சு விளையாடி தான் முதல்ல ஆரம்பித்தேன். அப்புறம் புத்தகங்களை வாசிக்க ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்தில் பள்ளி பாடங்கள், பள்ளி பாட புத்தகங்கள் இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு புத்தகங்கள் வாசிக்க ஆரம்பித்தேன். அதுக்கு மேலே இருக்க சுவாரஸ்யமின்மை இந்த புத்தகங்கள் வாசிப்புனால ஏற்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அப்படி புத்தகங்கள் வாசிக்கும்போது அதில் இருக்க ஒரு மாய உலகம் எனக்கு ரொம்ப என்னை வசீகரிக்கக்கூடியதாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்குமே நம்ம பார்க்கிற உலகத்தில் நம்ம கட்டமைக்க விரும்புகிற சில விஷயங்களை நம்மளால திணிக்க முடியும் அல்லது நம்மளால உருவாக்க முடியும் அப்படிங்கிற விஷயம் ஒரு ஒரு விளையாட்டு பொருளாக மாறுது அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு குழந்தை கையில் ஒரு விளையாட்டு பொருளை கொடுக்குறீங்க, அது முதல்ல செய்கிற விஷயம் அதை உடச்சு பார்க்கும், அப்புறம் திரும்பி அதே மாதிரி ஒன்று கட்டமைச்சு பார்க்கும். எனக்கு இந்த கதைகள் எல்லாமே அப்படிதான் இருக்குது. இதை சொல்றதுக்கான இடம் வந்துருச்சா அப்படின்னு தெரியல. ஆனால் இந்த கதை எழுத வந்ததுக்கான காரணம் அதுவாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வாசித்த எழுத்துக்களை முதல்ல நான் வாசிக்கிறேன், அதை உடச்சு பார்க்குறேன், அது என்ன சொல்ல வருது அப்படின்னு. அதன் பிறகு அதை எழுதி பார்க்குறேன். அது அவங்க சொன்ன போலவே நான் சொல்ல விரும்புறதையும் அந்த எழுத்துக்கள் கொண்டு சேர்க்குதா அப்படிங்கிறத கொண்டு சேர்க்கிறவங்கள்ட்டையும் கேட்டு பார்க்குறேன். அது போய் கொண்டு சேர்த்துருச்சா உங்களுக்கு அப்படின்னு கேட்டு பார்க்குறேன். அப்படியான ஒரு விளையாட்டாக தான் இந்த புத்தகம் எனக்கு படுது. ரெண்டாயிரத்தி பதினாலு அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு டைரி என் அப்பா வாங்கி கொடுத்தாங்க. அந்த டைரியில் டைரி நான் தான் எழுத போகிறேன். அந்த டைரியோட முதல் இடத்துல நான் எழுதுறேன், இந்த டைரி எழுதுவர் பற்றிய குறிப்பு அப்படின்னு போட்டு என்னை பற்றின ஒரு குறிப்பு எழுதுனேன். இந்த நூல் அறிமுகம் மாதிரியே அதில் ஒரு நூல் அறிமுகத்தை நான் எழுதினேன். அந்த கதாபதிங்கிற பேர் முதல்ல எனக்கு நானே வச்சுக்கிட்ட ஒரு புனை பேர் தான். ஆனால் அந்த கதையில் வர்றது நான் கிடையாது. ஆனால் அந்த கதாபதிங்கிற பேர் எனக்கு ரொம்ப பிடிச்ச பேர்.
எல்லாருமே இந்த தாசன் வச்சுக்குவாங்கல்ல, அந்த மாதிரி அது கண்ணதாசன் பதி, அதுதான் சேர்த்து கதாபதி அப்படின்னு சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன். அப்போ அந்த டைரியை நான் ஒரு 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 விளையாட்டாக செஞ்சு பார்த்தேன். நான் எழுதலை, பிரபாகரன் எழுதலை, நான் உருவாக்குன கதாபதி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் அந்த டைரி எழுதுது அப்படின்னு ஒரு விளையாடி பார்த்தேன். அப்போ நான் பத்தாவது படிச்சுட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். அந்த குறிப்பில் கதாபதி என்னவா அறிமுகமாகிறாரு அப்படின்னு ஒரு எழுதுவேன். அப்புறம் ஒவ்வொரு நாளும் கதாபதிக்கு என்ன நடக்கும் அப்படின்னு நான் என்ன யோசிக்கிறேனோ அதை எழுதி பார்ப்பேன். இப்படியான ஒரு விளையாட்டுலேருந்து தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது ஒரு முதல் தொகுப்பாக கையில் ஏந்தும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஆனால் அதே நேரத்தில் இந்த தொகுப்பிலிருந்து நம்ம விடுபட்டுறணும் அப்படிங்கிறதே நான் தொடர்ச்சியாக முன் நான் நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், அல்லது எனக்கு நானே நினைவுபடுத்திக்கிட்டே இருந்தேன். இந்த கதையில் இருக்கிறது நான் கிடையாது, இந்த கதைகளை எழுதுனது நான் கிடையாது, இந்த கதைகள் அதுவாகவே உருவாகி அதுவாகவே வந்துடுச்சு, எனக்கு நான் டிஸ்ஓன் பண்ணணும் அப்படின்னு விரும்பினேன். ஆனால் அப்படி டிஸ்ஓன் பண்ண முடியாது அப்படிங்கிறத யாவரும் ஒவ்வொரு தடவையும் எனக்கு காமிச்சிட்டே இருக்காங்க. நீ அப்படிலாம் புத்தகத்தை விட்டு போயிட முடியாதுப்பா, புத்தகத்தை நீ தானே போட்ட அப்படின்னு. அதுக்கான ஒரு இடமாக தான் இந்த நூல் அறிமுக கூட்டம் இருக்கு. அந்த வகையில் இந்த நூல் அறிமுக கூட்டத்துக்கும் அதற்கு முன்னாடி இந்த புத்தகத்தை கொண்டு வந்ததற்கு உதவி செய்ததாக இருக்கட்டும், இந்த அது நான் பின்னாடி சொல்கிறேன் ஒவ்வொருத்தவங்களுக்கும் நன்றி எப்படி அப்படிங்கிறது நன்றி நன்றி உரையாக சொல்கிறேன். நான் ஒரு வரிசை நிழல் வச்சிருந்தேன், அந்த நிழல் ரொம்ப குழப்பமாயிட்டே இருக்குது. இந்த மாதிரி விளையா இந்த மாதிரி வாசிப்புக்கு வந்து வாசிப்புலேருந்து எழுத வந்து அந்த எழுத்து என்ன செய்யுது அப்படின்னு பார்க்க விரும்பி எழுதப்பட்ட கதைகளாக இது இருக்கு. இதில் இருக்க அறிவியல் புனைக்கதைகள் முதல்ல நான் எழுதின புனைக்கதைகள். நீங்கள் எல்லாருமே அப்சர்வ் பண்ண மாதிரி ஒளிந்திருக்கும் வானத்துல தான் எழுத வந்தேன். அதை எழுத வந்ததுனாலேயே ஒளிந்திருக்கும் வானத்தை முதல்ல வைக்கணும்னு நான் நினச்சேன். அந்த நேர்மையை இந்த புத்தகம் செய்யணும், எந்த கதையிலிருந்து எந்த கதை வரைக்கும் நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறது அந்த வரிசை பிரகாரமே இருக்கட்டும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் ஒளிந்திருக்கும் வானம் கதையை முதல் கதையாக இருந்தது. இப்படி ஒவ்வொரு கதையும் எழுதும்போது அந்த கதையிலிருந்து கற்றுக்கொண்டதை நான் இன்னொரு இடமாக மாற்றுறேன். முதல் தொகுப்பு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் முதல் தொகுப்பில் நான் என்ன செஞ்சிருக்கேன் அப்படிங்கிறத இன்னொரு நேரத்தில் நான் நினைவுபடுத்தி பார்க்கும்போது இதில் இந்த விஷயங்கள்லாம் இருந்தது இல்லை அப்படிங்கிறத நினைச்சு கொள் நினைத்துக் கொள்வதற்கும் இந்த புத்தகம் உதவும் அப்படின்னு நினச்சேன். அப்பாவை பற்றி பேசும்போது இதில் இருக்க ஒரு வரியை கூட வாசிக்கலை அல்லது வாசிக்கிறதுக்கான வாசிக்கிறதுக்கான தருணம் இல்லை அப்பாக்கு. அப்படியாக தான் இந்த புத்தகம் எழுதப்பட்டது. அதனால இந்த இடத்துலையோ அல்லது இனிமேல் எழுத போகிற எல்லா எழுத்துக்களுக்குமோ நான் அப்பாவை நிச்சயமாக தவறு விடுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் அப்பாவை திரும்பி திரும்பி எழுதி பார்க்கணும் அப்படின்னு தோணுது. தன்னுரையிலையுமே நான் குறிப்பிட்டது அதுதான். ஒருவேளை நான் இதை எழுதிட்டா இதுலேருந்து கடந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் அந்த முன்னுரையில் குறிப்பிட்ட ஒரு நிகழ்வு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். முதல்ல ஒரு சிறுகதை வாசிச்சிருந்தீங்கன்னா தெரியும். முதல்ல ஒரு சிறுகதை எப்படி எழுத ஆரம்பித்தேன் அப்படின்னு முன்னுரையில் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். அப்போ நாங்கள் சென்னைக்கு வந்துட்டு இருந்தோம். சென்னைக்கு வரும்போது நானும் அப்பாவும் தான் வந்தோம். ட்ரெயினில் வரும்போது அது ஒரு புத்தக கண்காட்சிக்காக வழக்கமாக வரதான ஒரு வருடமாக இருந்தது. அந்த பயணத்தில் அப்பா திடீர்னு காணாமல் போயிட்டாங்க. சில நேரங்களில் மாய உலகம் மாதிரியே நிஜ உலகத்திலையும் சில விஷயங்கள் மாயமாக நடக்கும் அப்படிங்கிறது அந்த மாதிரியான ஒரு நேரம். அப்போ நான் ஒரு சிறுகதை எழுதினேன்.
திரும்பி அப்பா வந்தாங்க. இப்படியான சில இடங்கள் இருக்குது. இதை நான் எதையுமே வெளிப்படையாக சொல்லலை. ஆனால் அந்த கதைகளில் நிகழ்றதுக்கான ஒரு முன்னாடி நீங்கள் ஒரு முன்னுரையில் இதை தெரிஞ்சுக்கிட்டா அப்படின்னா இதற்கு பின்னாடி வருகிற கதைகளில் நான் என்னவா அப்பாவை பயன்படுத்த விரும்பினேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு இடம் உங்களுக்கு, அல்லது ஒரு முன்னாடியான ஒரு சமிக்கை அதில் இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன். அதனால தான் முன்னுரையில் அந்த நிகழ்வை குறிப்பிட்டேன். நான் உண்மையாலுமே கடக்க தான் விரும்புகிறேன். இதில் எனக்கு இருக்கிறதுக்கான விருப்பம் என்னுடைய கான்சியஸ்னஸ்ல இருக்கா அப்படின்னு தெரியல. ஆனால் நான் கடந்து போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது மாதிரியான இன்னொரு கதையை எழுதுறதுக்கான அல்லது எழுதி கடப்பதற்கான தன்னம்பிக்கையோ அல்லது தைரியமோ எனக்கு இன்னும் கூடி வந்தது அப்படின்னா விக்னேஷ் ஹரிஹரன் சொல்றது போல இதை மையமாக வைத்து இன்னொரு ஒரு விரிவான நாவலையோ கதைகளையோ கதைகளையோ நான் எழுதலாம். அது வகை அந்த வகையில் இந்த கதைகள் எல்லாமே அப்பாவை தவறுவிடுகிற ஒரு பையனுடைய கதைகளாக இருக்குது. அப்படி இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கான்சியஸ்னஸ்லேருந்து வரல, அது அப்படி நிகழ்ந்தது. அதில் அதுக்கு ரொம்ப நெருக்கமாக தான் நான் அதை எழுத முயற்சி பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் இலக்கியம் பற்றி பேசணும். என்னுடைய நிஜ உலகத்தில் நான் எதெல்லாம் ரொம்ப நிஜ உலகத்திலேருந்து எது என்னை ரொம்ப பிரித்து கொண்டு போகுது, அல்லது நிஜ உலகத்திலேருந்து நான் எதை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், என்னை ஏதாவது ஒரு இடம் மறக்கடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா அது இலக்கியமாக இருந்திருக்குது. அதுக்கு இலக்கியம் உதவி இருக்குது, இலக்கிய வாசிப்பு உதவி இருக்குது. அப்படிதான் எழுத்தும் உதவுது. இப்போ அந்த என்னுடைய நிஜ உலகத்தை மறைக்கிற இடமாக இந்த மாய உலகம் இருக்குது. இந்த அளவில் நான் என் என்னவாக எழுத விரும்பினேன் அல்லது எழுத வந்திருக்கேன் அப்படிங்கிற அறிமுகம் போதும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த புத்தகமாக வருவதற்கு இந்த புத்தகத்தில் இருக்க எல்லா கதைகளையுமே முதல்ல வாசித்து அதனுடைய கருத்துக்களை அப்பப்போ பகிர்ந்து கொண்ட எழுத்தாளர் சுனில் கிருஷ்ணனுக்கு நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். என்னை வளர்த்தெடுத்ததில் காரைக்குடி மரப்பாச்சி இலக்கிய வட்டமும் அதன் பிறகாக தாமு ஏகாசா பள்ளியும் விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டமும் ரொம்ப முக்கியமான இடமாக இருக்குது. இவங்க எல்லாரையுமே நான் இன்னைக்கு நினைவு கூறணும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு நன்றி சொல்கிற மேடையாக இதை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் பிழை திருத்த உதவினா என்னுடைய நண்பர் உறுதிமொழி அவர்களுக்கு இந்த மேடையில் நன்றி சொல்லணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். அப்புறம் இந்த மருள் தொகுப்புடைய அட்டைப்படம் வரைந்த இங்கே வந்திருக்கிற ஓவியர் பிரகாஷ் அவர்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். இதை புத்தகமாக கொண்டு வந்த எழுத்தாளர் ஜீவகரிகாலன் அவர்களுக்கு நன்றி. அவர் நேற்று சொன்னது அதுதான், நாளைக்கு நீ என்ன பேச போற அப்படிங்கிறது முதற்கொண்டு எனக்கு நீ என்ன என்னத்தை எதை தவிர்க்கணும் அல்லது நான் டிஸ்கம்ஃபர்ட்டாக எந்த இடத்துல ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனத்தோட என்னை இங்கே அறிமுகப்படுத்தின அண்ணன்களாக இவர்கள் எல்லாம் இருக்கிறது எனக்கு எனக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு வரம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நல்லூலுங்கிற வார்த்தையை சொன்னால் அவர் நீ என்னப்பா இப்படி பேசுற அப்படின்னு கேட்பாரு. அப்புறம் இந்த டூ கே பிராண்டுங்கிறது எனக்கே கொஞ்சம் அந்நியமா இருக்குது. இல்லைப்பா நான் அப்படி எழுதல, இந்த கதையெல்லாம் சுந்தர ராமசாமி வாழ்வில ஒரு முறையில் ஒரு கதையில் எழுதுனது தான். வாழ்விலே ஒரு முறை அப்படிங்கிற ஒரு கதையை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவரோட முதல் தொகுப்பு. அந்த ஒரு கதை என்ன பேசுது அப்படின்னா, ஒரு ஒரு அண்ணன் தம்பி விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. தம்பியை விட்டுட்டு அண்ணன் வீட்டை விட்டு வெளியே போவார். சின்ன பையங்க தான், அண்ணன் வெளியே போவான், அந்த தம்பி எங்கேயோ தொலைஞ்சு போயிடுவான். இவங்க வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது சின்ன தப்பு பண்ணோம்னா அது நம்மளை எவ்வளோ அஃபெக்ட் பண்ணும், அப்போ இருக்க மனசு எவ்வளோ துடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த பையன் இனிமே வாழ்க்கையில் இது நடந்துடக்கூடாது, இது வாழ்விலே ஒரு முறை அப்படின்னு சொல்ற ஒரு கதை தான் அசோகமித்திரன் எழுதினாரு. அப்படியான அட்டம்ப்ட் தான் நான் பண்ணியிருக்கேன். அதனால ஜென்சியில சே சேர்க்க முடியாது அப்படியான கதைகள் இதில் எழுதியிருக்கணும் அப்படிங்கிறது எனக்கே டவுட்டாக இருக்குது. அதனால அந்த பிராண்டிங் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிறதுனால அதையும் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன்.
அதன் பிறகு இந்த கூட்டத்தில் ரொம்ப செறிவான உரையை நிகழ்த்துனாங்க. அவங்களுடைய பார்வையில் ரொம்ப அழகாக சொன்ன ஸ்ரீதேவி அரியநாச்சி அவர்களுக்கு நன்றி. தென்றல் சிவகுமார் மேடம் ஒவ்வொரு கதைக்குமான இடையிலான டாட்ஸை கனெக்ட் பண்ணாங்க. எனக்கு தெரியல, நான் தான் எழுதினேன், அந்த டாட்ஸ் அப்படியா அப்படிங்கிறது தெரியல. அவங்களுக்கும் நன்றி சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். விக்னேஷ் ஹரிஹரன் நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எனக்கு முன்னாடி ஒரு மைண்ட் மேப் கொடுத்தாரு. எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் விக்னேஷ் அவர் பேசணும் அப்படின்னு ரொம்ப விருப்பப்பட்டதுக்கான காரணமே அந்த மைண்ட் மேப்காக தான். அவருக்கும் நான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் எழுத்துலகில் மதிக்கிற எழுத்தாளர்களில் ஒருவராக சரவணன் சந்திரன், அவருடைய பிரசன்ஸ் அப்படிங்கிறது எனக்கு இங்கே ரொம்ப முக்கியமாக படுகிறது. அவர் பேசின வார்த்தைகளையுமே நான் என்னுடைய என்னுடைய முக்கியமான இந்த எழுத்து பயணத்திற்கான விதைகள் அப்படின்னு எடுத்துக்கிறேன். அவருக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்கிறேன். இதுக்காரும் இந்த வெயிலையும் பொருட்படுத்தாது, கிரிக்கெட் மேட்சையும் பொருட்படுத்தாது, இங்கே அமர்ந்து இந்த உரைகளை கேட்டவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்கிறேன். அப்புறம் இதை உலகம் முழுக்க கொண்டு போக போகிற நம்மளுடைய ஸ்டார்ஸ், இலக்கிய உலகத்தோடைய நட்சத்திரங்கள் ஸ்ருதி டிவி, அவங்களுக்கும் நன்றி சொல்லணும்னு விருப்பப்படுறேன். நன்றி.